குடும்ப தலைவிகள் அவங்க சைடில், அம்மா வீட்டு சைடில் அவங்க உறவுகள்லாம் இறந்துருப்பாங்க. ஏன் என்னுடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க, எனக்கு பெரியப்பா இறந்துட்டாங்க, எனக்கு குருமார் இறந்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் எப்படி தர்ப்பணம் தர்றது, அவங்களுக்கெல்லாம் எப்படி எளிய முறையில நான் வந்து அமாவாசை வழிபாடு பண்றது, இது நீங்க கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு இருந்தீங்க. இப்ப நம்ம திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு வந்துடுறோம். புகுந்த வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நிறைய பேருக்கு மாமனார் மாமியார்லாம் நல்லா இருப்பாங்க. ஆனா ஒரு சிலருக்கு மாமனார் மாமியார் தவறி இருப்பாங்க. ஆனா ஆஹ் கணவர் என்ன பண்ண மாட்டாரு, தர்ப்பணம் தர மாட்டாரு. கணவருக்கு இந்த அமாவாசை வழிபாட்டுல நான் தங்களை வந்து ஈடுபடுத்தணுன்ற அக்கறை இருக்காது. குடும்பம் கஷ்டப்படும். ஆனா அமாவாசை கும்பிட்டா நல்லது, ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க, தர்ப்பணம் தர மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்றது இல்லையா? குடும்ப தலைவிகள் இதை பண்ணுங்க. உங்க வீட்டுக்காரர் வந்து தர்ப்பணம் பண்றாரோ இல்லையோ, நீங்க இதை செய்யுங்க. என்னன்னா, அமாவாசை அன்னைக்கு காலையில எழுந்த உடனே தலை குளிச்சுடுங்க. எண்ணெய்லாம் வைக்கக்கூடாது. தலை ஸ்நானம் பண்ணிடுங்க. தலை ஸ்நானம் பண்ணிட்டு வாசல்ல தண்ணி தெளிச்சுடுங்க. கோலம் போடக்கூடாது, மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது, வாசலுக்கு எதுவும் பண்ணாதீங்க. வாசல் தெளிச்சு விட்டுருங்க. விளக்கெல்லாம் ஏற்றாதீங்க, சரிங்களா? ஆஹ் முதல் வேலையாக ஒரு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு, வறுக்காத எள்ளு, சரியா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் எள்ளு போட்டுருங்க. தண்ணி அப்படி விடுங்க. விட்டுட்டிங்கன்னா அந்த எள்ளு வந்து இந்த கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு நடுவில் வழிஞ்சிடும். ஒரு தட்டில் பிடிச்சிக்கோங்க. அதை கொண்டு போயிட்டு முளைக்காத இடத்துல கொட்டிடுங்க. இப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்க. என்ன பண்ணுங்க, பச்சரிசி சோறு வடிச்சுங்க. பொங்கிடுங்க, வடிக்கக்கூடாது, பொங்கணும். பொங்கிட்டு நாட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுடுங்க. வாழைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், சேப்பக்கிழங்கு, இதில் ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிக்கோங்க. வடை பாயசம் இதெல்லாம் செஞ்சாலும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். இல்லைனாலும் நான் சொன்ன இந்த சோறு பொங்கிட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுட்டு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிடுங்க. பண்ணிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் மூன்று நாமங்கள் மட்டும் போடுங்க. நாமம், அந்த பாதம் வச்சு நாமம், நான் கிளிப்பிங்கில் போடுறேன், அந்த நாமம் போட்டுருங்க. போட்டுட்டு அங்கே வந்து முன்னோர்களினுடைய படங்கள்லாம் வைக்கக்கூடாது. சுவாமி ரூமில் முன்னோர்களினுடைய படம் வைக்கக்கூடாது. நாமம் மட்டும் போடுங்க. நாமம் மட்டும் போட்டுட்டு ஒரு தட்டில் மூணு கிண்ணங்கள் வச்சுக்கோங்க. மூணு கிண்ணத்துலேயும் சாதம், சாம்பார், பொரியல், சாதம், சாம்பார், பொரியல், சாதம், சாம்பார், பொரியல் அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு நாமம் போட்டுட்டு திருஷ்ணம் வச்சுட்டு, நான் அந்த naamakatti, திருஷ்ணம் இதெல்லாம் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வாங்கிக்கோங்க. இது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து இந்த நாமத்தை யூஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோ நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கருப்பு இல்லாமல் ஒரு புடவை ஜாக்கெட்டு, ஒரு துண்டு வச்சுட்டு தீப ஆராதனை பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு ஒரு கிண்ணம் சோறு அதை கொண்டு போயிட்டு காக்காய்க்கு வச்சுட்டுங்க. இது ஒரு விதம்.